சில வருடங்களுக்கு முன்னாடி நமக்கே தெரியும், நம்ம arun vijay அவர்களுக்கும் நம்ம எஸ்கே என்கிற sivakarthikeyaனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி arun vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமராஜா படத்தோட டீசர் ரிலீஸ் ஆன சில நிமிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டார். அதாவது யார் யார் மாஸ் பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு, மக்களுக்கு தெரியும் உண்மையான திறமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அப்படி போட்டுதாரு. ஏன்னா சீமராஜா ட்ரைலர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மினி ரஜினி படம் மாதிரி தான் அந்த ட்ரைலர் கட் பண்ண செய்யப்பட்டது. அது மட்டும் கிடையாது, sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் எல்லாத்தையும் ரஜினியே ஃபாலோ பண்ணியிருந்தாரு. ஒரு மாஸ் ஹீரோக்கான ஓப்பனிங் சாங், அப்புறம் வந்து கலர்ஃபுல்லான காட்சிகள் எல்லாமே அதில் வந்துச்சு, ஆக்ஷன் எல்லாமே அந்த ட்ரைலரில். ஸோ அதை பார்த்த arun vijay தான் வந்து ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு அப்படி ஒரு திட்டி ட்வீட் போட்டார் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் சில நிமிடங்களில் பார்த்தீங்கன்னா arun vijay அவர்கள் என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, ஓ my God, நான் வந்து இந்த ட்விட்டர் போடவே இல்லை அப்படின்னு சொன்னார். சரி, ஏதாச்சும் யாரோ ஹேக் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்படிலாம் இருக்காது, அவராக தான் போட்டிருப்பார் அப்படின்னு sivakarthikeyan உணர்ந்திருப்பார் போல. ஏன்னா அடுத்தடுத்த படங்களை வந்து நம்ம arun vijayயை sivakarthikeyan வந்து ட்ரோல் பண்ணார். அதாவது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லோக்கல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் மூலம் வந்து வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு டைலாக் விட்டுப்பார், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வச்சுங்களேன். ஆனால் காலப்போக்கில் இருவரும் நட்பானார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, arun vijayயோட பையனுக்கு பர்த்டே வரும்போது அவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது sivakarthikeyan வாழ்த்திருந்தார். ஸோ அதை arun vijay வந்து ரொம்ப பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டு அவருக்கு நன்றி சொல்லியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட நட்பு இன்னைக்கு வந்து vanangaan படத்தோட ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்டாக sivakarthikeyan வர அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த விழாவில் sivakarthikeyan பல விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, arun vijay அண்ணன் தான் நீ இந்த விழாவுக்கு கண்டிப்பாக வரணும் தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. arun vijay அண்ணன் எனக்கு ரொம்ப சீனியர், அவர் விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்வதைத்தான் அவரோட உண்மையாக வெற்றியாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு sivakarthikeyan சொல்லியிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, arun vijay அண்ணனும் பல வருடங்களாக கடினமாக உண்மையாக உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த வெற்றி, அந்த ஒரு அர்ப்பணிப்பான எல்லா விஷயத்துக்கும் இந்த vanangaan அபார வெற்றி படமாக அமையும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருந்தாரு. ஸோ sivakarthikeyanோட இந்த பெருந்தன்மையை எல்லாருமே பாராட்டினாங்க அந்த விழாவில் கலந்துக்கிட்ட எல்லாருமே. இப்போ சொல்லுங்க, arun vijay மற்றும் sivakarthikeyaனுக்குரிய அந்த நட்பு எப்படிப்பட்ட ஒரு வலிமையாக இருக்கு அப்படிங்கிறத.